கோபிச்செட்டிப்பாளையம் மின் பகிர்மான கழகம் சார்பில் மின் சிக்கன வார விழாவை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகளும் மின் வாரிய ஊழியர்களும் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை தமிழ்நாடு மின் பகிர்மான கழக சார்பில் மின்சார சிக்கன வார விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கோபி மின் பகிர்மான வட்டம் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோபி மின் பகிர்மான வட்ட மேற்பொறியாளர் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் 100க்கும் மேற்பட்ட தனியார் கல்லூரி மாணவ மாணவிகளும் மின் வாரிய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளும் கலந்து கொண்டு மின் சிக்கனம் குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியபடியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த பேரணியில் கோபி, சத்தி, பவானி வட்டார செயற்பொறியாளர்கள் உட்பட அனைத்து பிரிவு ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
ஊரெங்கும் மின்சிக்கனம்
மின்சிக்கனம் செய்தியை பரப்புவோம்.
செய்தியை பரப்புவோம்.
எத்தனை வருடம் கிடைக்கும்?
எத்தனை வருடம் கிடைக்கும்?
என்னைய சரவணி
மின்கசிவு தடுப்பானை பயனீட்டாளரின் இல்லங்களில் உள்ள மெயின் சுவிட்ச் போர்டில் பொருத்தி மின் கசிவினால் ஏற்படும் மின் விபத்தை தவிர்த்திடுவீர். கொலை குற்றமாகும். அதனால் ஏற்படும் விபத்திற்கும் இழப்பிற்கும் உரிய பொறுப்பு மின் நுகர்வோர். வளமோடு வாழ்வோம். சூரிய ஒளி இருக்க மின் ஒளி எதற்கு? மின்சாரம் நாட்டின்.